ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜயோட பிறந்தநாள் அன்னைக்குன்னு இங்கே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து நிறுத்திடுறாங்க. விஜய் வந்து வெண்ணிலாவை பார்த்ததுல சந்தோஷம்லாம் கிடையாது, அப்படியே அதிர்ச்சியாக தான் ஆகுறாரு. எங்கள் என்னமோ காவேரி பெரிய தியாகி மாதிரி விஜய் முன்னாடி போய் நின்று இதுதான் உங்களுக்கு ரொம்ப விலை மதிப்பு இல்லாத கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் தானே சொன்னீங்க இந்த மாதிரி கடையிலலாம் வாங்கக்கூடாது, நான் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ரொம்பவே சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே விஜய் வந்து காவேரியோட முகத்தையே பார்க்குறாங்க. அப்படியே ரொம்பவே ஏக்கமாக அப்படியே விட்டால் அழுதுருவார் போல் எல்லார் முன்னாடியும். அந்தளவுக்கு பார்க்க எங்கள் சாரதா சாரதா கேட்குறாங்க, அந்த மாதிரி யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே வெண்ணிலா அப்படியே பார்க்குறாங்க அவங்களுக்கே. உடனே இங்கே ராகினி ஓடி போய், இதுவா, இது யாருன்னு தெரியலையா உங்களுக்கு, இதை வந்து விஜயோட முன்னாள் காதலி ரெண்டு பேரும் அவ்வளோ லவ் பண்ணாங்களாம். என்ன அஜய், அஜய் தான் எனக்கு கூட சொன்னார். இப்போ பாருங்கள் விஜயோட முகத்தில் எவ்வளோ சந்தோஷம்னு. உங்கள் பொண்ணை இப்போ தான் வந்து அவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு, ஆனால் ஒரு நாலு வருஷமாக வெண்ணிலாவும் இவரும் அப்படி ஒன்றா சேர்ந்து எங்கே போவாங்களாம், எங்கே போனாலும் ஒன்றா போவாங்களாம், அவ்வளோ க்ளோஸாக. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் கூட வைக்கிறதா தாத்தாவும் பாட்டிலாம் முடிவு பண்ணி கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இதனால இந்த பொண்ணு எங்கே போச்சுன்னே தெரியலையாம். கடைசியில் அந்த பொண்ணுக்கு இப்போ மெமரி லாஸ் ஆகிருக்கா, அதனால தான் இவ்வளோ நாள் விஜய் தேடி வராமல் இருந்திருக்கு. பாவம் காவேரியோட நிலமை தான் இனிமேல் என்ன ஆக போகுதுன்னே தெரியலை. இப்போ விஜய் என்ன பண்ணுவார், கண்டிப்பாக தன்னோட காதலியை விட்டு கொடுக்கவே மாட்டார்ல அஜய் அப்படின்னு சொல்ல உடனே அஜய் சொல்கிறாரு, அது எப்படி விட்டு கொடுப்பாங்க எங்கள் அண்ணன், ரெண்டு பேருக்குள்ள லவ் எந்த மாதிரி லவ்வுன்னு தெரியுமா, அவர் வெண்ணிலாவுக்காக உயிரை கூட விடுறதுக்காகலாம் ஒரு வாட்டி சூசைட்லாம் அட்டன் பண்ணிட்டாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே சாரதாக்கு தூக்கி வாரி போடுது. ஏய் ராகினி என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் சொல்கிறதெல்லாம் உண்மை தான், வேணும்னா உங்கள் மகட்ட வேணால் கேளுங்க, அவங்க மகளுக்கு எல்லா லவ் ஸ்டோரியுமே தெரியும், அதான் சா அவள் பாட்டுக்கு நிற்கிறாளே கம்முன்னு, இதுலேருந்தே உங்களுக்கு தெரியலையான்னு கேட்க உடனே எங்கள் சாரதாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. நம்ம பொண்ணோட வாழ்க்கை அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிற்கிறாங்க சிலையா. தாத்தாவுக்கு இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்பவே கடுப்பாகுது. ராகினியை பிடிச்சி நல்லா திட்டி விட்றாரு. இங்கே பாரும்மா, உனக்கு தேவையில்லாத வேலை இதெல்லாம், உனக்கும் விஜய்க்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, சரி வெண்ணிலா வந்திருக்கா, இப்போ என்ன இதுக்கு, எதுக்கு தேவையில்லாமல் இப்படி காவேரியோட அம்மாவுக்கு இப்படிலாம் நீ ஏற்றி விட்டுட்ருக்கன்னு கேட்க உடனே இங்கே சாரதா வந்து, தாத்தா என்னங்கய்யா இவர் சொல்கிறதெல்லாம் வந்து உண்மையா, இவ என்னென்னமோ சொல்கிறா, எனக்கு தலையெல்லாம் சுற்றுது, என் பொண்ணு பாவம், என் பொண்ணுக்கு இப்போ தான் நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், எந்த நேரத்தில் அந்த பொண்ணு என்னென்னமோ சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் இந்த வெண்ணிலா வந்ததுனால காவேரியோட வாழ்க்கையில் ஏதாவது நடக்கும் அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க, உங்களுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன், காவேரி நல்லாவே இருப்பாள், காவேரி உங்களுக்கு பொண்ணுனா எனக்கு அவள் பேத்தி, அவள் வாழ்க்கையில் எந்த இதுவுமே நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன், அவள் நல்லா இருப்பாள், விஜயோட இன்னும் நூறு வருஷத்துக்கு அவள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாள், அவளுக்கு இந்த வெண்ணிலா வந்ததுனால அவள் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் வராது, அவங்க எப்போதும் போல் சந்தோஷமாக இருப்பாங்க, என்னைய நீங்கள் நம்புங்க, உங்களுக்கு நான் வாக்கு கொடுக்குறேன்னு சொல்ல உடனே இங்கே காவேரியோட பாட்டி சொல்கிறாங்க, அதான் ஐயாவே சொல்லிட்டார்ல, நீ எதுக்கு தேவையில்லாமல் அவங்கள போட்டு குழப்புற, நீ வா நம்ம கிளம்பலாம், அதெல்லாம் அவங்க குடும்ப விஷயம் அவங்க பார்த்துக்குருவாங்க, ஆனால் விஜய் தம்பி நல்லாவே பார்த்துக்குருவாரு காவேரி, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க. இங்கே விஜய் அப்படியே பிறந்த நாள் ஃபங்க்ஷன் கொண்டாடுற மூடே போயிடுச்சு, அப்படியே நிற்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ராகினி அப்புறம் என்ன, எல்லாருமே வந்து மூடு ஸ்பாயில் ஆகி போய் இப்படியே நின்றுட்டே இருந்தால் என்ன விஷயம், எல்லோரும் கிளம்புங்க, அவ்வளோதான், இருக்கிற கேக்கை அப்படியே கட் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க செம்ம ஹாப்பி மூடில் உள்ளே போகிறாங்க. நைட் ஆயிடுச்சு. இங்கே ராகினி வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து ஒரு ரூமில் ஸ்டே பண்ண வச்சிடுறாங்க. வெண்ணிலா வந்து ரொம்ப டயர்டாக இருக்கறனால அப்படியே கட்டிலில் படுத்து கிடக்குறாங்க. எங்கள் விஜய் வந்து அப்படியே சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்காரு. காவேரி ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்காங்க, தாத்தா ஒரு பக்கம், பாட்டி ஒரு பக்கமாக நின்றுட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு விஜய் ஏன் நீ அப்செட்டாக இருக்க? சரி எப்போயோ போனவே இப்போ திரும்பி வந்திருக்கா, அவளை வீட்டை விட்டு போகணுன்னு நம்ம சொல்ல முடியாது, அதுக்கான டைம் வரும்போது நம்ம அவளை இந்த வீட்டிலேருந்து அனுப்பிடலாம், நீ எதுவும் நீ இது பண்ணாத, நீ இப்போ உன் மனசில் என்ன ஓடிட்டுருக்கு, எதனால ஓப்பனாக பேசு, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே விஜய் வாயவே திறக்கிறாப்புல இல்லை. இங்கே காவேரி பார்க்குறாங்க, அவர் எப்படி வாயை திறப்பாரு, அவருக்கு தான் வெண்ணிலா வந்தது, அவர் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, வாயடைச்சு போய் உட்காந்துருக்காரு போலன்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்க இங்கே விஜய் வந்து காவேரியோட முகத்தை பார்க்குறாங்க. ஏம்மா நீ ஏம்மா இப்படி நின்றுட்டுருக்க, நீங்கள் வா ஃபஸ்ட்டு, நீ என்ன நினச்சி அவளை கூட்டிகிட்டு வந்த, விஜய்க்கும் அந்த வெண்ணிலா பொண்ணுக்கும் கல்யாணம் நடத்தி வைக்கலான்னு நீயே முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணி பாட்டி கேட்குறாங்க. உடனே இங்கே காவேரி ஒன்றுமே சொல்லாமல் விஜயோட முகத்தையே பார்க்க விஜய் ஒன்றுமே பேசலை. ஒரு பக்கம் காவேரி மேலே கோவம் இருந்தாலும் அவள் எதுக்காக அப்படி பண்ணான்னு புரியவே இல்லை, அப்படியே உட்காந்துட்ருக்காரு. இங்கே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் காவேரி சொல்கிறாங்க, எனக்கு தூக்கம் வர்ற மாதிரி இருக்குது பாட்டி, நம்ம காலையில் பேசிக்கிறலாம் எதுனாலும் சொல்ல. உடனே தாத்தாவும் சரி விடுங்க போய் தூங்குங்க எல்லோரும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே இங்கே ராகினியும் அப்படியே சரி சரி போங்க காலையில் பேசிக்கிறலாம் மிச்சத்தை எல்லாம், வெண்ணிலா வேற தூங்கிட்டா, அதுக்கப்புறம் காலையில் தான் அவளோட ஸ்டோரிலாம் நான் கேட்கணுன்னு இருக்கேன், எனக்கு ரொம்பவே வந்து இதாகவே இருக்குது அஜய், எனக்கு இவங்க ரெண்டு பேரும் எப்படி லவ் பண்ணியிருப்பாங்க, எப்படி பார்த்துருப்பாங்க, இந்த ஸ்டோரிலாம் கொஞ்சம் சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய்கிட்ட சொல்ல உடனே இங்கே விஜய் வந்து அப்படியே ராகினியை பார்த்து முறைக்கிறாங்க. உடனே தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாரும்மா இதுதான் சாக்குன்னு நீ குடும்பத்தில் ஏதாவது குட்டையை கிளப்பலாம்னு நினச்சிட்டு இருக்காத, உன் வேலை இது கிடையாது, உன் புருஷனோட வ நல்லபடியாக வாழ்கிறது மட்டும் தான் உன்னோட வேலை, அப்படி இல்லைன்னா நீ உன் புருஷனை கூட்டிகிட்டு உன் உங்கள் அப்பா வீட்டுக்கே கிளம்பி போ, இந்த வீட்டில் இருந்துட்டு விஜய்க்கும் காவேரிக்கும் ஏதாவது சிண்டு மூட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தா அவ்வளோதான் பார்த்துக்கணும். தாத்தா வந்து கண்டிக்கிறாரு. உடனே உடனே வந்துருவாரே இவர் காவேரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு, சரி வா அஜய் நம்ம போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போங்கனவங்க எங்கள் ராகினி என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் போய் தூங்கிட்டாங்களான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. ஆனால் காவேரி இல்லை, இங்கே விஜய் மட்டும் சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்கிறவர் எங்கள் எல்லாரையும் சுற்றி சுற்றி முட்டி பார்த்துட்டு நைஸாக வெண்ணிலா இருக்கிற ரூம் பக்கமாக போகிறாரு. இதை பார்த்துட்டு ராகினி, பார்த்தியா பொண்டாட்டி அங்கே ரூம்குள்ளே போயிட்டா, இவர் எப்படி அங்கே போகிறாருன்னு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே அஜய் ஓடி போய் எழுப்புறாங்க. அஜய் அஜய் எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு, என்ன என்னாச்சு எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்ல, உங்கள் அண்ணனை பாரு கமுக்கமாக அப்படியே உட்காந்துட்டு இருந்தார். வெண்ணிலா வந்தப்போ கூட ஒழுங்காகவே பேசலையே, ஆனால் இப்போ வெண்ணிலா ரூமை தேடி ஓடிட்டு இருக்காருடா, வா எந்திரி எந்திரின்னு சொல்ல, உனக்கு ஒரு வேலையே இல்லையா, தூங்காமல் காவேரியும் எங்கள் அண்ணனையும் பார்க்குறது தான் உனக்கு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அஜய் கேட்குறாங்க. ஏய் நீ இப்போ எந்திரிக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் அடித்து இழுப்பு இழுப்புறாங்க. பார்த்தா அஜய் வந்து எந்திரிக்கிறாப்புல இல்லை, போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்து வெளியே போகிறாங்க. வெளியே போயிட்டு இங்கே சரி இந்த டைமில் நம்ம கண்டிப்பாக காவேரியை எழுப்புனா அவள் கண்டிப்பாக வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகுவா அப்படின்னு சொல்லிட்டு உன் புருஷனை பாரு நடுச்சாமத்தில் இப்படி காதலியோட ரூம் தேடி போகிறத பார்த்து எந்த மனைவி தான் கடுப்பாகாமல் இருப்பான்னு ஓடி போய் இங்கே காவேரியை எழுப்புறாங்க. காவேரி நல்லா தூங்கி கிடக்குறாங்க. காவேரி ஏய் எந்திரிடி, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, உன்னால் எப்படி தூங்க முடியுது, நீலாம் என்ன தான் ஜென்மமோன்னு சொல்ல இங்கே காவேரி எந்திரிச்சு பதறி முழிக்கிறாங்க. ஏய் நீ எப்படி இங்கே எதுக்கு இங்கே வந்த ஏ ரூமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உன் கதவே வந்து திறந்து கிடக்கு, திறந்து வச்சுட்டு தூங்குற. இல்லை இல்லை அவர் வெளியே இருந்தார் அதான் வருவார்னு. ஆ வருவார் வருவார் நாளைக்கு வருவார் ஓ ரூமுக்கு, இன்னைக்கு வந்து வெண்ணிலா ரூமில் ஸ்டே பண்ண போகிறாரு போல், நாளைக்கு ஓ ரூமுக்கு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. உன் புருஷன் அதான் அவனோட உத்தம புருஷன் தன்னோட காதலியோட ரூமுக்கு படையெடுத்து போய்கிட்டு இருக்காரு, வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு, ஆ என்ன சொல்கிற வந்து பாருடி எந்திரி ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போவேன். இங்கே விஜய் வந்து அப்படியே ரூம் கதவை லை நைஸாக அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டு திறக்கிறாரு. இதை பார்க்குற காவேரிக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. நம்ம நினச்சி கூட பார்க்கல, வெண்ணிலா வந்து நின்னப்போ ஒன்றுமே பேசலை, என்னமோ வந்து ரொம்ப சோகமாக இருக்கிற மாதிரி நம்ம மூஞ்சியை பார்த்துட்டு இருந்தாரு. இப்போ நான் தூங்கினதுக்கப்புறம் இப்படி போகிறாரே, அந்த ராகினி சொன்னது உண்மைதான் போல். அந்தளவுக்கு எந்த அளவுக்கு இவர் வெண்ணிலாவை லவ் பண்ணியிருந்தா இப்படி நம்மளை நடு ராத்திரியில் தனியாக விட்டுட்டு இப்படி தன்னோட காதலியோட ரூமுக்கு போவாருன்னு சொல்லிட்டு இப்படியே காவேரிக்கு அங்கேயே அப்படியே படபடன்னு வந்துடுது. அப்படியே கை கால்லாம் சோர்ந்துக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க. இங்கே ராகினி ரொம்ப சந்தோஷமாக இருக்கமே, இந்த நடு ராத்திரியில் ஒரு பொண்டாட்டி காண வேண்டிய காட்சி தாண்டி இது, இன்னும் நீ என்னென்னலாம் பட போறியோ தெரியலை, உன்னைய பார்த்தா எனக்கே பாவமாக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எங்கள் காவேரிக்கு கண்ணுலேருந்து தண்ணீராக வருது. அச்சோ அழுகுறியா, ஐயோ தொடச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு தொடச்சிலாம் விட்றாங்க. சரி வா அங்கனிட்டே நின்றுட்டா வா பக்கத்தில் போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக ஜன்னல் வந்து சும்மா தான் சாத்தி வச்சுருக்காங்க வெண்ணிலா ரூமோட ஜன்னலை. இவங்களே இங்கே ராகினி லைட்டாக கையை விட்டு அதை அப்படியே ஓப்பன் பண்ணி விட்றாங்க. ஏய் எங்கே போகிற நீ, உன் புருஷன் என்ன பண்ணுறாருன்னு இங்கேருந்து பார்க்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி, ஏய் என்னை முதல்ல விடு நான் போய் தூங்க போகிறேன்னு சொல்கிறாங்க. ஏய் நீ இப்போ போய் தூங்குனா உனக்கு தூக்கம் வருமா என்ன, சும்மா நடிக்கிறியா, உனக்கு கண்டிப்பாக தூக்கம் வராதுன்னு எனக்கு தெரியும். சரி உன் புருஷன் என்னத்துக்கு தான் வந்தான், இல்லை வெண்ணிலாவை ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்து பார்க்குறதுனால ஏதாவது கிஸ் ஏதாவது கொடுக்க வந்திருப்பானா இருக்கும், நின்று பார்த்துட்டு போ, இதெல்லாம் நீ பார்க்கணும்லன்னு சொல்லிட்டு பிடிச்சிக்கிறாங்க. இங்கே காவேரி கையை நல்லா இறுக்கமாக பிடிச்சிருக்க, காவேரினால போகவே முடியல. காவேரி கண்ணுலேருந்து தண்ணீர் மட்டும் வந்துகிட்டே இருக்கு. இங்கே ஜன்னல்களை எட்டி பார்க்குறாங்க. உடனே இங்கே விஜய் போய் பக்கத்தில் இங்கே கா வெண்ணிலா படுத்து கிடக்குறாங்க. அப்படியே முட்டி போட்டு கீழே உட்காராரு.
இவ்வளோ நாள் எங்கே இருந்த வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் கேட்குறாரு. உடனே இங்கே வெண்ணிலாவை எழுப்பவே இல்லை, நல்லா சத்தம் மட்டும் கேட்குது. எங்கள் காவேரியுமே அந்த ஜன்னலுக்குள்ளே பார்க்குறாங்க. எங்கே இருந்த வெண்ணிலா, இத்தனை நாளாக நீ எங்கே இருந்த, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் அப்படி இருக்க, நீ முன்ன மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உன்னைய பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற சொல்கிறாரு. இங்கே வெண்ணிலா நல்லா ஃபஸ்ட் நாள் இங்கே ஏதோ ட்ராவல் பண்ணி வந்ததுனால ரொம்ப ஒரு மாதிரி தூங்குறாங்க அசதியில். எங்கள் வெண்ணிலாவுக்கு எதுவுமே காது கேட்கல. அங்கிட்டு லைட்டாக திரும்பி மட்டும் படுக்கிறாங்க. எங்கள் விஜய் அப்படியே பார்க்குறாரு, உனக்கு என்னாச்சு வெண்ணிலா, ஏன் இவ்வளோ நாளாக நீ எங்கே இருந்த, எதுக்காக என்னை தேடி வரலை அப்படின்னு சொல்ல எங்கள் காவேரிக்கு அப்படியே இருதயமே வெடிச்சிருச்சு. அப்படியே வந்து அழுகுறாங்க. ராகினி சொல்கிறாங்க, ஏய் உன் புருஷன் நல்லாவே ரொமான்ஸ் பண்ணுறாருடி, உன்னட்ட இப்படி பண்ணியிருப்பாரான்னு எனக்கு தெரியல, ஆனால் அங்கே பாரு எவ்வளோ ஃபீலிங்ஸாக பேசிகிட்டு இருக்காருன்னு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வேறு ஒரு பக்கம் ஏற்றி விட, ஏய் விடுறியா இல்லையா, நான் போகிறேன் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க, ஏய் நின்று கடைசி வரை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே விஜய் இங்கே வெண்ணிலா நீ இவ்வளோ நாளாக எங்கே இருந்த, ஏன் என்னைய தேடி வரல, இத்தனை வருஷமாக நான் உன்னை எங்கெங்கெல்லாம் தேடினேன்னு உனக்கு தெரியுமா, நீ இல்லாமல் நான் பைத்தியமாகவே ஆயிட்டேன், அந்தளவுக்கு உயிரவே விட்டுறலாம் அப்படிங்கிற நிலைமை கூட போயிட்டேன், ஆனால் கடவுள் உன்னைய என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கவே இல்லை, ஆனால் நீ இப்போ வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் நீ இப்போ நீ வந்திருக்கிறது எனக்கு சந்தோஷமா கவலையான்னு எனக்கு ஒன்றுமே புரியலை, ரெண்டுக்குமே இடைப்பட்ட நிலமையில தான் இப்போ நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே ராகினியோட முகமே மாறிடுது. காவேரியுமே வந்து அப்படியே கூர்மையாக அப்போ தான் கவனிக்கிறாங்க. ராகினி டக்குன்னு காவேரியோட கையை விட்டுறாங்க. ஏன் நீ போகிறேன்னு சொன்னில, போ போ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவேரி போகாமல் நின்றுட்டே இருக்காங்க. நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ தானே தூக்கம் வருதுன்னு சொன்ன, போ அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்றாங்க. ஏய் நீ சும்மா இருக்கிற இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே நிற்கிறாங்க. உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, நீ வந்தது எனக்கு சந்தோஷம்னு எனக்கு தோணவே இல்லை, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது, என்னைக்கு உன்னை பார்க்குறனோ அந்த நாள் தான் எனக்கு ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். ஆனால் இன்றைக்கி நான் உன்னைய பார்த்த உடனேயே எனக்கு பழைய ஒரு சந்தோஷம்லாம் இல்லை, நான் ஒரு பழைய விஜயாக இருந்தால் உன்னைய இந்நேரம் ஓடி வந்து நான் உன்னைய கட்டி பிடிச்சிருப்பேன், ஆனால் இன்றைக்கி என்னால் அப்படி பண்ண முடியலை, ஏன்னு எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. உன்னைய பார்த்தோன்னே இது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக மட்டும்தான் இருந்துச்சே தவிர எந்த காதல் உணர்வோ இல்லை உன்னை ஓடியாந்து நான் ஹக் பண்ணணும் அப்படிலாம் எனக்கு தோணவே இல்லை, ஏன்னு எனக்கு தெரியவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இங்கே அப்படியே காவேரி அப்படியே சிரிக்கிறாங்க வாய்க்குள்ளேயே. அப்போ எதுக்காக இவர் அப்படி பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய் வந்து இங்கே வெண்ணிலாவோட கன்னத்தை தொடுறாரு. கன்னத்தை தொடுறதுக்காக போகிறாரு. ஆனால் அவரால் தொட முடியலை. இந்த விரலால் எத்தனை நாள் நான் உன்னோட கன்னத்தை நான் தொட்டிருப்பேன், தொட்டு பார்த்து நான் ரசிச்சிருப்பேன், ஆனால் இப்போ என்னால் உன்னோட விரலை கூட தொட முடியுமான்னு தெரியலை வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது ஏன்னா நான் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாரு. இங்கே ராகினி அப்படியே கூர்ந்து கவனிக்கிறாங்க.
ஏன்னா நான் இப்போ வேற ஒருத்தியோட வாழ ஆரம்பிச்சிட்டேன். இந்த கையால் நான் இன்னொருத்தியை தொட்டுட்டேன். அப்படி இருக்கும்போது நான் உன்னை எப்படி நான் ஏற்றுக்கிற முடியும்? எனக்கு நீ இன்றைக்கி வந்தது சுத்தமாக எனக்கு அதிருப்தியாக தான் இருந்துச்சு. என்னால் உன்னைய ஏற்றுக்கிறவே முடியலை. எதுக்குடா இவ வந்தா அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய ஃபஸ்ட்டு இது இருந்துச்சு. இதுவே நீ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை காவேரி நானும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தப்பையோ நீ வந்திருந்தா நான் உன்னை ஏற்றிருப்பேனோ இல்லையோ எனக்கு தெரியலை. ஆனால் இப்போ நான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் உயிருக்குயிராக நேசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதெல்லாம் நான் உன்கிட்ட நீ தூங்கிட்டு இருக்கும்போது தான் என்னால் சொல்ல முடியுது. நீ முழிச்சிருக்கும் போது உன்கிட்ட நான் எப்படி அதை சொல்ல போகிறேன்னு தெரியலை. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நான் சொல்லிடுவேன், எனக்கு என்னோடய உயிர் எல்லாமே வந்து என் காவேரி தான் அப்படின்னு நான் உன்கிட்ட சொல்லிடுவேன். என்னால் முடியாது. நான் வந்து உனக்கு துரோகம் பண்ண மாதிரி உன்னை நினச்சிக்கிடலாம், ஆனால் என்னால் காவேரிக்கு துரோகம் பண்ணவே முடியாது. நான் பழைய விஜயா கொஞ்ச நாள் வந்து இருந்தேன் தான். அவளை கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாள் நான் பழைய விஜயா தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். உன்னை நினச்சி நான் அழுதுருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். ஆனால் எந்த எந்த நேரத்தில் நான் அவளுக்கு புருஷனாக மாறினேன்னு எனக்கு சொல்லவே தெரியலை. உன்னைய நான் எந்த அளவுக்கு நான் விரும்பினேனோ அதுக்கு மேலே இப்போ காவேரியை விழு விரும்புகிறேன். அதே மாதிரி நீ என்னைய விட்டுட்டு போகும்போது நான் எவ்வளோ ஃபீல் பண்ணனோ அந்த மாதிரி இப்போ எனக்கு பயமாக இருக்குது, காவேரி என்னைய விட்டுட்டு எங்கேயாவது போயிடுவாளோன்னு. ஆனால் உன்னோட இழப்பை என்னால் தாங்கிக்கிட்டு என்னால் உயிர் வாழ முடிஞ்சிச்சு. இத்தனை நாளாக நான் உயிர் வாழ்ந்தேன், வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் காவேரியோட இழப்பை என்னால் தாங்க முடியுமான்னு எனக்கு தெரியலை. அவள் போயிட்டான்னா உன்னை மாதிரியே அவளும் என்னைய விட்டுட்டு ஒரு நிமிஷம் போயிட்டான்னு வைவேன், அந்த நிமிஷமே நான் உயிரோட கண்டிப்பாக இருக்கவே மாட்டேன். என்னால் இருக்கவே முடியாது. நீ இல்லாமல் போனப்போ கூட நான் வந்து சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சேன் தான். ஆனால் என்னால் காவேரியவும் மறுபடியும் இழந்துட்டு என்னால் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அவ்வளவுதான், உனக்கும் எனக்குமான பந்தம் எல்லாமே முடிஞ்சு போச்சு. அடுத்த ஜென்மத்தில் பார்க்கலாம் இனிமே. ஆனால் அடுத்த ஜென்மத்தில் கூட எனக்கு காவேரி தான் வந்து மனைவியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசிச்சுட்ருக்கேன். எத்தனை நாளாக நினச்சேன், நான் என்னமோ உன்னைய மிஸ் பண்ணதுக்கு காரணமே வந்து காவேரி என் வாழ்க்கையில் வரணும் அப்படிங்கிறது தான் போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ நாளாக யோசிச்சிருக்கேன். அவளும் உன்னைய மாதிரியே ரொம்பவே நல்லவ வெண்ணிலா, என்னைய ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டா. ஏன் நான் வந்து உனக்காவது மெமரி லாஸ் தான், இந்த மாதிரி பழைய நினவெல்லாம் மறந்து போய் நீ வந்து இப்போ வெண்ணிலாவாக வந்து நிற்கிற. ஆனால் நான் அப்படி இல்லை, எனக்கு மெமரி லாஸ்லாம் எதுவுமே ஆகலை. ஆனால் உன்னைய என்னட்டேருந்து மறக்கவே வச்சுட்டா. அவளோட அன்பு ஒன்று ஒன்றும், அவளோட சிரிப்பு, அவளோட செயல் எல்லாமே உன்னைய அப்படியே முழுசாகவே மறக்க வச்சுட்டா. எனக்கு நீ சுத்தமாக என் ஞாபகத்தில் இல்லாமையே போயிட்ட. உனக்காவது ஆக்சிடெண்ட் ஆகி தான் இந்த மாதிரிலாம் ஆயிருக்கு. ஆனால் நான் காவேரியோட கொஞ்சம் கொஞ்சமாக பழகி பேசி உன்னைய நான் சுத்தமாகவே மறந்துட்டேன். இப்போதைக்கு என்னை என் நினப்புல நீ இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன் கூட வாழ ஆரம்பிப்பேன்? எப்படி உன்னைய நான் பழைய மாதிரி ஏற்றுக்கிருவேன்? நீ ஆனால் இங்கே வந்துட்ட, என்னோட பழைய காதலியாக நீ நினச்சி வந்திருக்கேன்னு நினைக்கிறேன், அதை நான் சீக்கிரமே உன் எண்ணத்துலேருந்து மாற்றிருவேன் திருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் சீக்கிரமே உனக்கு புரிய வைப்பேன், நான் உன்னோட பழைய விஜய் இல்லை, நான் இப்போ காவேரியோட புருஷன் அப்படிங்கிறத நீ சீக்கிரமே புரிஞ்சுக்கிருவ, நான் உனக்கு புரிய வைப்பேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து டக்குன்னு எந்திரிக்கிறாரு. எங்கள் காவேரிக்கு அப்பையும் இந்த காவேரி அழுக தான் செய்கிறாங்க, அப்படியே ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. இங்கே ராகினிக்கு பார்க்கணுமே கோவத்தை, ஓ உன் புருஷன் இப்படி ஒரு இதில் இருக்காரா, அது எப்படி வெண்ணிலா வந்ததுக்கப்புறமும் நான் உன்னைய சும்மா இருக்க விடுவேனா, கண்டிப்பாக உன் புருஷனே நினச்சாலும் உன் கூட இனிமேல் வந்து சேரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. உடனே இங்கே காவேரி ராகினியை பார்த்து, என்ன எல்லாத்தையும் கேட்டுட்டியா, நல்ல வேளை நான் ரொம்பவே சோகமாக போய் தான் படுக்க இருந்தேன், ஆனால் நீ வந்து இப்படி கூப்பிட்டு என் புருஷனோட மனசில் இருக்கிறத இப்படி நீ காட்டிட்ட, ரொம்பவே thanks Ragini அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ராகினி ச்சீ கையெடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ ஆனால் எனக்கு ரொம்பவே நல்லது பண்ணியிருக்க, இந்த மாதிரி நான் விஜய் மனசில் என்ன இருக்குன்னே தெரியாமல் நாங்கள் ரெண்டு பேருமே பேசாமல் இருந்தோம், ஆனால் இப்போ தான் எனக்கு புரியுது இந்த அளவுக்கு என்னைய லவ் பண்ணுவாருன்னு இப்போ தான் எனக்கே வந்து புரியுது. அவர் முழுசாவே வந்து இந்த காவேரியோட புருஷன் ஆகிட்டார். இதுக்கு மேலே நீ என்ன பண்ணலான்னு நினைக்கிற, இதுக்கு மேலே உன்னோட இது எதுவுமே திட்டம் எதுவுமே பலிக்காது, நீ வெண்ணிலா வச்சு ஏதாவது கேம் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சினா அதை இதோட நிறுத்திக்க, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரி லைட்டாக நகல்றாங்க. ராகினி ச்சீ இப்படி ஆயிடுச்சே, இவளை கூட்டிகிட்டு வந்து நம்மளே அப்படி நடுராத்திரியில் பல்ப் வாங்கிட்டோமே நினைக்கும் போது இங்கே விஜய் வெளியே வந்துடுறாரு. உடனே இங்கே காவேரியை பார்த்துட்டு, என்ன காவேரி இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைங்க இனிமேல் தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் இல்லை வெண்ணிலாவை எனக்கு எல்லாம் தெரியும், வாங்க நீங்கள் நம்ம போய் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி விஜயை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பின்னாடி திரும்பி ராகினியை பார்க்குறாங்க. ராகினியை பார்த்துட்டு ஒரு நக்கல் சிரிப்பு சிரிக்கிறாங்க. ராகினிக்கு மூஞ்சி எங்கேயோ போகுது. எங்கள் காவேரி விஜய் தோள் மேலே கை போட்டுட்டு, ஏன் நீங்கள் நடுராத்திரியில் இங்கிட்டுனா வந்தீங்க, சில பல நாய்கள்லாம் பாருங்கள் நடுராத்திரியில் தூங்காமல் நம்ம ரூமையே வந்து நோட்டை விட்டுட்டு வேறு திரியுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ராகினிக்கு காதில் விழுந்துடுறதா, அடிங் என்னையவா நாயின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய் வந்து திரும்பி பார்க்குறாரு. ஏன் காவேரி என்னாச்சு, இவ எதுக்கு உன்னைய இதை சுற்றிட்டு திரியிறா, உன்னை எழுப்பிட்டாளா அப்படின்னு கேட்க, அதையும் கேட்குறீங்க, உன் புருஷன் இந்த பக்கத்து ரூமுக்கு போய்கிட்டு இருக்கான் வான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தா, அதோட நானும் வேணாம் வேணான்னு சொன்னேன், அவள் கேட்கவே இல்லை, ஆனால் என்னை கூட்டிகிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் இல்லை நான் காவேரிட்ட கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன் வெண்ணிலாட்ட, ஆனால் நீ எதுவும் தப்பாக நினச்சிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ச்சே ச்சே நான் எதுவும் தப்பாக நினச்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே நீங்கள் பேசினதை நான் எல்லாத்தையுமே கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் ஒன்றுமே சொல்லலை. எதுக்கு என்கிட்ட எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. என்ன சொல்லலை அப்படின்னு கேட்க, இல்லை என்னை எவ்வளோ பிடிக்கும்னு என்கிட்ட சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எல்லாத்தையும் கேட்டுட்டியா நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. உடனே காவேரியும் விஜயும் படுத்துக்கிறாங்க.
ராகினி என்ன இந்த மாதிரி உன் புருஷன் வேற ஒருத்தவங்க ரூமுக்கு போகிறா, வெண்ணிலா ரூமுக்கு போகிறான்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு போனான். ஆனால் கடைசியில் அவள் தான் பல்ப் வாங்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. நான் பேசினது எல்லாத்தையுமே அப்போ ரெண்டு பேருமே கேட்டிங்களான்னு கேட்க, முதல்ல இருந்து கடைசி வரை எல்லாத்தையுமே கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜயோட மேலே போய் அப்படியே சாஞ்சிக்கிறாங்க, அப்படியே நெஞ்சு மேலே தூங்கிக்கிறாங்க. நிஜமாவே உங்களுக்கு இப்போ என்னைய தான் ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே விஜய் எதுக்கு உனக்கு இவ்வளோ டவுட்டு, நிஜமாவே எனக்கு சத்தியமாக உன்னைய தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இப்போ வெண்ணிலாவை விட என்னைய தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, அப்போ எதுக்கு நீங்கள் பொய் சொன்னீங்க, என்ன பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அன்றைக்கி நான் கேட்டேன்ல உங்ககிட்ட உங்களுக்கு வெண்ணிலா பிடிக்குமா என்ன பிடிக்குமான்னு, அப்போ எதுக்கு நீங்கள் பொய் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் விஜய் சொல்கிறாரு, அது உன்னை வெறுப்பேற்றணுங்கிறதுக்காக சும்மா சொன்னேன், ஆனால் இப்படி வெண்ணிலா வந்து என் கண்ணு முன்னாடி நிற்பா, அவளை கூட்டிகிட்டு வந்து நீ நிறுத்துவேன்னு நான் கனவுக்குள்ளே கூட நினச்சி பார்க்கல, இப்போ தெரிஞ்சிச்சா எனக்கு வெண்ணிலாவை விட உன்னைய தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நிஜமாவா அப்படின்னு கேட்க இங்கே விஜய் கண்ணை கண்ணை உருட்டுறாரு. உண்மையை சொல்லுங்கள் நிஜமாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு வெண்ணிலாவை பிடிக்கும் தான், அந்த லவ் வேறு, அதுக்கு எப்போவுமே நம்ம இது பண்ண முடியாது, ஆனால் உன்னோட லவ்வையும் அதையும் எப்போவுமே கம்பேர் பண்ணி பார்க்காத, அது எப்போயோ முடிஞ்சு போன விஷயம், நான் வெண்ணிலாவை விரும்பினேன் தான், அந்த லவ்வும் அதுவும் காதல் தான், இப்போயுமே அந்த காதல் என் மனசுக்குள்ளே இருக்க தான் செய்யுது, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, அதுக்காக நான் வெண்ணிலாவை திரும்ப கல்யாணம் பண்ணணும் அவளோட குடும்பம் நடத்தணும்னா நினைக்கல, எனக்கு எப்போவுமே நீ தான், நீ மட்டும் தான் பொண்டாட்டி, புரியுதா, அவள் காதலி, முன்னாள் காதலி, அவ்வளோதான், மற்றபடி நான் உன் கூட தான் இருப்பேன், கடைசி வரை உன்னோட தான் இருப்பேன், உன்னை இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு உன்னோட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி வந்து அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நிஜமாவா அப்படின்னு சொல்ல, நிஜமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரியோட நெத்தியில் அப்படியே கிஸ் பண்ணுறாரு.